Hello friends, welcome back to our vlogs. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டே வந்து தேர்ஸ்டேங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் நான் விளாகே ஆரம்பிக்கிறேன். தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். மணியும் பாப்பாவும் இப்போ வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறாங்க.
நான் வேலைக்கு போகணும்.
இன்னைக்கு ஆக்சுவலாக நேற்று லீவ் போட்டிருந்தாரு. இன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் டியூட்டிக்கு போய் ஜாயின் பண்ணணும்.
அதுங்க
அதுக்குள்ள அவங்க அத்தையை போய் ஒரு விசிட் போய் பார்த்துட்டு வர போகிறாங்க. எதுக்கு அவங்க அத்தை வீட்டுக்குன்னா, கொரியர் கவர் வந்து அங்கே ஆர்டர் போட்டு வச்சிருந்தோம். ஸோ வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதனால போய் எடுத்துட்டு பாப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா அவங்க அத்தை ராஜாத்தி அவங்க வீட்டில் போய் பாப்பாவை காட்டிட்டு கொரியர் கவர்லாம் எடுத்துட்டு வர போறாங்க.
ஆமாம், போகலாமா? அத்தை வீட்டுக்கு போகலாமா? பாரு, மண்டையில் அடிபட்டு எப்படி இருக்குன்னு.
எடுத்து எடுத்து பவுடர் பவுடர் பவுடர்
போதையாச்சு. பவுடர் அடிச்சா பிடிக்க மாட்டேங்குதுப்பா அந்த பிள்ளைக்கு.
இந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை, அவங்க அண்ணனுக்கும் முடிக்க வேண்டியது.
ஏன் பாப்பா
இந்த அவங்க நெத்தி காட்டு. இதை கொண்டு போய் அத்தை கொடுத்துறியா? அத்தை ட்ரெஸ் கேட்டுச்சல, அத்தை கிட்ட கொடுத்துரு. இந்தா கொடுத்துருவியா?
அத்தை கொடுத்துருவீல? கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
கொடுக்காம நீ வாடிக்கு எங்களுக்கு ட்ரெஸ் தூக்கிட்டு வந்துடாத. அத்தை கேடுச்சு, அத்தை கொடுத்துரு. வேண்டாமா?
வேண்டாம், அதுதான் நான் பார்த்தேன்.
அம்மாக்கு பத்தாது, அதனால அத்தை கொடுத்துடலாம். அம்மாக்கு பத்தாது கொடுத்துடலாம்.
அம்மாவுக்கு பார்த்தா சரி, உனக்கு பத்தாத குட்டி பாப்பா கொடுத்துருவோமா? இது குட்டி பாப்பா கொடுத்துருவோம். பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேர் என்ன ரிவீல் பண்ணல.
எந்த பாப்பா? எந்த பாப்பா?
தம்பி பொண்ணுக்கு வந்து பேர் வைக்கிறதுக்கு அடுத்த வாரத்துல வராங்க.
ம்
பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கீகோ அந்த வரிசையில ஏதோ அவங்க அம்மா அப்பா செலக்ட் பண்ணுவாங்கல்ல, நம்மளோட நம்மளோட செலெக்ஷன் பண்ணிருக்கோம்.
ம் இல்லை, ஒன்றும் பேர் சஜ இது பண்ணல, செலக்ட் பண்ணல செலக்ட் பண்ணல.
இன்னும் வைக்கல, செலக்ட் பண்ணல, பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வைப்பாங்க போல.
ஓகே, சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
பாப்போம்.
வா பாப்பா போகலாம்.
பாய். சரி பாய்.
பாய்.
எதுல போறீங்க?
காரில் தான் போகிறோம். மழை பெய்யுது, காரில் தான் போகிறோம்.
செப்பல் போடலையா?
ஈரம்.
ஏ பாய்
இங்க அம்மாக்கு பாய் சொல்லு.
பாய்.
யார் வீட்டுக்கு போறேன்?
நல்லா கொடை அஜி கொடு.
ராஜா தாத்தா வீட்டுக்கு.
ஏ அஜிக்கு கொடை விடு.
இல்ல நீ புடிச்சுக்க, நீ புடிச்சுக்க.
போப்பா, அந்த மழையா வருது. பாய் பாய், பார்த்து போ, கீழே விழுந்துடாத, கொடை வாந்தண்டி இருக்கு. பாப்பா வந்துட்டீங்க,
அல்ல.
எங்க போயிட்டு வந்தீங்க? ராஜாத்தி வீட்டுக்கா? ராஜாத்தி அத்தை இல்லையா? இங்க வா. அது என்ன, அது கொண்டா. என்ன கொடுத்துடுச்சா அத்தை?
நான் என்ன குத்து
இங்க கொண்டா, அம்மாட்ட வந்து காட்டு. என்ன கொடுத்து விட்டுச்சா? என்ன என்ன இங்க வாமா.
என்ன குத்து
யார் இருக்கா அந்த எண்ணெயில? எங்க இங்க கொண்டா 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 பாக்கலாம். ராஜாத்தி அத்தை இருக்கா எண்ணெயில?
வேற என்ன தங்கம் வாங்கிட்டு வந்தீங்க? ஆ ஆ கொண்டா கொண்டா, அம்மா கேட்டேன்ல. வேற வேற உளுந்தங்களி மாவு, வேற கருப்பு கவுனி கேட்டேன்.
இது என்னது?
அது யாரு நீயே சொல்லு.
யாரா கேட்டேன்?
ராஜாத்தி அத்தையா? உனக்கு என்ன கொடுத்துச்சு?
அதுல யாரா கேட்டேன்?
வேற கருப்பு கவுனி கொடுத்துடுச்சா?
குட்டி.
குட்டி ராஜாத்தியா அதுல? ஓ இதுல கொண்டா. ஓ இதுல குட்டி ராஜாத்தியா இருக்கா, இதுல பெரிய ராஜாத்தியா இருக்க, இதுல இது அதை விட குட்டி ராஜாத்தியா இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம் சொல்லலாம், நாளையில இருந்து நீ பெரிய ராஜாத்தியா எங்களுக்கு கொடுத்து விடுன்னு சொல்லலாம். சரியா தங்க?
குட்டி.
அது பிக்க கூடாது. என்ன இல்லைன்னு அம்மா கேட்டிருந்தேன்ல, அத்தை கொடுத்து விட்டுருக்கு.
குட்டி.
பிக்க வேணாம், அது ஒழுகாது. சம்மா இந்த மாவு மட்டும் நான் சாயங்காலம் செஞ்சு தரேன், கருப்பு கவுனி புட்டு மாவு.
என்ன?
என்ன அதை ஊற்றி தான் சாப்பிடணும், இது செஞ்சு தரேன்.
இல்ல.
இது எனக்கு செய்ய தெரியாது, நம்ம ஆனால் ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். பாப்பாவுக்கு பிடிக்குதுங்க, செஞ்சு செஞ்சு தான் பார்ப்போமே. போச்சு, ஒய் என்ன உடஞ்சி போச்சு. ஏப்லாம் இப்படி பண்ற? இது நமக்காண்டி வந்த கொரியர் கவரா?
ஆமா, சென்னையில தான் கொரியர்.
இதை தான் நீ வாங்க இப்போ போன
இது ஃபுல்லா கொரியர் கவர்.
கவரு.
கொரியர் நம்ம பேக் பண்ணி அனுப்புறோம்னா அதோட கவர், அதே ஒரு கவரா இருந்திருக்கு.
ம் ஆ
என் மேல பிரச்சனை. மதியானம் டிஃபனா?
ஆமாம், நீ பன்னெண்டு மணிக்கு டியூட்டிக்கு போகிற, சாப்பிட்றியான்னு கேட்டேன், எனக்கு வேணான்னேன்.
லஞ்சு.
சரி லைட்டாக ஏதோ சாப்பிட்டு போகிறேன்னு கேட்டதுக்கு சரி மேகி இருந்ததுனால பாவமேன்னு சொல்லி கிண்டி கொடுத்தேன்.
ஆ
ஆ இது வந்து நேற்று வாங்கிட்டு இருந்தோம்ல, இது இன்னும் ஸ்பைசி மேகின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்மளே சாப்பிடக்கூடாது, ரிதுவின் கொடுக்காத.
நான் வாங்கினதே ரெண்டு பேக்கெட் தான் வாங்கியிருந்தேன்.
நம்மளே சாப்பிடக்கூடாது,
ம் என்னைக்காச்சும் ஒரு நாள்.
சாப்பிடலாம்.
ம்.
அவர் நேற்று டியூட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து கிளம்பியே போனார். ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அம்மா வந்து கீரை வந்து மொதல் நாள் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அந்த கீரையை போட்டு தான் தம்பிக்கு வந்து சாதம் பெரட்டி கொடுத்து விட்டுருந்தேன். அந்த கீரையில் இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்டெல்லாம் போட்டு நான் சூப் வைக்க போகிறேன் அப்படின்னாங்க. சரி வச்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நான் இப்போ தான் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கீழே என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மேலே மகிழினி கிட்ஸ் வேலை வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ஆர்டருக்கான கொரியர்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பல்க் ஆர்டருக்காக கொரியர்லாம் வந்துருந்துச்சு, அதையும் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நான் இப்போ பேக் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராடில் இருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வந்து அட்ரஸ் கொடுத்து அங்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான ஆர்டர்லாம் நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து இந்த நான் மெட்டர்னிட்டியோட நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கணும், கலர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நான் இன்னும் ஆக்சுவலாக வீடியோலே லான்ச் பண்ணலை, அதனால தான் வீடியோ லான்ச் பண்ண இன்னும் ஒரு கண்டிப்பாக டூ டேஸ் ஆயிரும். அதுக்கு பிஃபோராக நீங்களும் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி கேளுங்க. என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் வந்து வீட்டில் உட்காந்துருந்தேன். அப்போ வந்து அங்கன்வாடி மையம்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி வந்து பில்டிங் வந்து ஓப்பனிங் ஃபங்க்ஷன் இருக்குது, ஸோ வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரித்வின் மகிழினி ரெண்டு பேர்த்தோட நேமுமே இன்னுமே அங்கன்வாடி மையத்தில் தான் இருக்குது. ஸோ வந்து அவங்க வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தோம். இன்றைக்கி ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்காக யார் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஐபி அவர் தான் வராரு. ஸோ வந்து நாங்களும் போய் எங்கள் பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆல்ரெடி எங்கள் ஊரில் வந்து அங்கன்வாடி மையம் இருக்குது. பட் வந்து பில்டிங் கொஞ்சம் ப பழசாக இருக்குது அப்படின்றனால வந்து புதுசாக வந்து பில்டிங் வந்து ஓப்பனிங் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பா தம்பிக்கு அங்கே வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, இதை மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து ரித்வின் வந்து போடலை. தம்பிக்கு வந்து டிஷர்ட் வந்து கொஞ்சம் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்றனால ரித்வினுக்கு வந்து டிஷர்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகிழினிக்கு டிஷர்ட் டிஷர்ட்லாம் போட்டு விட்டு உள்ளே போய் உட்காரு பாப்பா அப்படின்னு சொன்னோம். பட் வந்து பாப்பா உள்ளேயும் வெளியும் மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டு இருந்தா. அதனால் நானும் கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பில்டிங் ஓப்பனிங் அப்படின்றனால அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பில்டிங் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இன்னொரு பில்டிங்கை வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க.
வணக்கம் வணக்கம். ரெண்டு வாரம் முன்னாடி மழை என்ன வாங்க.
அமைச்சர் ஐபிஐயா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரிப்பன்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்பீச் பண்ணிகிட்டு இருந்தார். அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரக்குள்ள மணியும் வந்து டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டாருங்க. வந்தோன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். மகியம்மா அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு சீஃப் கெஸ்ட்டு வர டைமுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப விளாட்டுங்க. அங்கே போய் அந்த சேர்லலாம் போய் உட்காந்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வர்றதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் இல்லை வேணாம் வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை தான் மணிகிட்ட வந்தோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.